Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினேழாவது வசனம், Psalm fifty five verse seventeen. அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம எப்பெல்லாம் ஜெபிக்கணுமா, எப்பெல்லாம் தேவனுடைய சமூகத்துல முறையிடணும், தியானம் பண்ணணும்னு தாவீது சொல்லுகிறார். அந்தி சந்தி மத்தியான வேளை. அந்தி சந்தின்றப்போ நமக்கு அந்த வேர்டு ஒரு வேளை தெரியாம இருக்கலாம். காலையிலும் மாலையிலும் மத்தியான வேளையிலும், இப்போ ஒவ்வொரு நாளும் மூன்று நேரம் இங்க தாவீது சொல்லுகிறார், மூன்று நேரம் நான் தேவனை நோக்கி முறையிடுவேன், நான் தேவனிடத்துல தியானம் பண்ணுவேன், கர்த்தர் என் சத்தத்தை கேட்பார். நம்மெல்லாம் காலையில உற்சாகமா தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்க வர்றோம். அது ஆண்டவருடைய பெரிய கிருபை. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஜெபிக்கணும்னு விரும்புறாங்க காலையில, ஆனாலும் அவங்க ஜெபத்துக்கு வர முடியல. ஆனா தேவன் பாருங்க, நமக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்தை கொடுத்து ஒரு ஃபோன் ப்ரேயர் நம்ம வீட்டில இருந்து ஃபோன்ல அப்படியே கனெக்ட் பண்ணி, நம்மளாம் இதை யோசித்தே பார்த்தது கிடையாதுல்ல, இப்படியெல்லாம் ஒரு ஜெபம் இருக்கும்னு. ஆனா நம்மளுக்கு ஆண்டவர் எவ்வளோ அழகா நடத்துறார். ஒரு வேளையில வெளியில போய் நம்ம போய் ஜெபிக்கணும்னா நமக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். இந்த குளிரான நேரங்கள்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறோம். ஆனா இந்த டெக்னாலஜி மூலமாக ஆண்டவர் நம்மளுக்கு இப்படி ஒரு கிருபையை கொடுத்துருக்குறாங்க. ஹல்லேலூயா. நம்ம தனியா ஜெபிக்கும் போது கூட ஏர்லி மார்னிங்ல ஜெபம் பண்ண நாட்கள்லாம் யோசித்து பார்க்கும்போது அது கண்டினியூஸாக நம்மளால ப்ரே பண்ண முடியாம போயிருக்கோம். ஏதோ ஒரு விதத்துல நம்ம சோர்ந்து போயிருப்போம். ஆனா இப்ப எல்லாருமா இணைந்து நம்ம ஜெபம் பண்ணும்போது ஒருத்தர் ஒருத்தர் பாடுறாங்க, ஒருத்தர் ஆராதிக்கிறாங்க, வார்த்தை வார்த்தையை ஒருத்தர் சொல்லுகிறாங்க, அப்புறம் ஒருத்தர் ஜெபம் பண்றாங்க, நிறைய பேர் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க, சாட்சி சொல்றாங்க. அது நம்மளை என்ன செய்து உற்சாகப்படுத்துகிறது. இந்த ஜெபத்துக்கு வரும்போது ஒரு உற்சாகம் காணப்படுகிறது. இந்த காலையில நம்ம ஜெபிக்கிறோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே மாதிரி நம்ம மத்தியானத்திலும் நம்ம ஜெபிக்க வேண்டும், சாயங்காலத்திலும் நம்ம ஜெபிக்க வேண்டும். அப்போ கண்டினியூஸாக நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த ஹோல் டேயும் நம்ம கவர் பண்ணிடுறோம் ப்ரேயரில். மத்தியானத்தில் ஒருவேளை நீங்கள் வேலையில் இருக்கலாம், இல்லை வீட்டில் பற்பல வேலைகளை செய்து கொண்டு இருக்கலாம். கொஞ்ச நேரம் இல்லை ஒரு சின்ன ஒரு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம ஃபுல்லாக முழங்கால் போட்டு இப்படி ஒரு கண்டினியூஸ் ப்ரேயர் நம்மளுக்கு ப்ரே பண்ண முடியாமல் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஜெபம், ஆண்டவரே இந்த நாளை நீங்கள் நடத்துங்க, ஆண்டவரே இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நீங்கள் பொறுப்பெடுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம், நம்ம ஜெபம் பண்ணலாம். ஒரு டைரக்ஷனுக்காக ஜெபிக்கிறது, என்ன ஆண்டவரே, ஒரு மீட்டிங்க்கு போக வேண்டியது இருக்குது, அந்த மீட்டிங்கில் நான் ப்ரெசென்ட் பண்ண ஆண்டவரே, இந்த பர்டிகுலர் இஷ்யூவை நான் சால்வ் பண்ண, இந்த ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு ஞானம் கொடுங்க ஆண்டவரே, இல்லை ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்குது, ஒரு சின்ன பிரேக் நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு பாத்ரூமில் ஒரு பிரேக் எடுத்துட்டு ஆண்டவரே இந்த சூழ்நிலையை உங்களுடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்குறேன், எனக்கு ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணலாம். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே நான் தியானம் பண்ணி முறையிடுவேன். ஐ கிரை அவுட். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம முறையிடும் பொழுது ஆண்டவர் நம்ம சத்தத்தை கேட்பார். ஹல்லேலூயா. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தூங்க போறதுக்கு முன்னால இல்லை டைம் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாருமா சேர்ந்து ஜெபிக்கணும். இது தனிப்பட்ட ஜெபத்தை குறிக்கிறது. நம்ம குடும்பமா ஜெப ஜெபிக்கணும். நம்ம இன்னைக்கு காலையில எல்லாருமா சேர்ந்து ஜெபம் பண்றோம். அதே மோ அதே போல நம்ம தனியாக நம்ம ஜெபிப்பதை விட்டுவிடக்கூடாது. நம்ம காலையில தான் ஜெபம் பண்ணிட்டோமே எல்லாரோட சேர்ந்து, அப்படி இல்லை. நம்ம எல்லாரோட சேர்ந்து நம்மளால பர்சனலாக ஜெபிக்க முடியுதா? முடியல. அநேகருடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம ஜெபம் பண்றோம். ஆனால் உங்களுக்கு பர்சனலாக உங்கள் ஃபேமிலி, உங்கள் பிள்ளைங்க, உங்களுடைய ஹெல்த்து, உங்கள் ஜாப் சுச்சுவேஷன், இப்படி அநேக பர்சனல் காரியங்கள் இருக்குது. அதற்காக நீங்கள் கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. முடிஞ்சா இந்த சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்தே நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இந்த ஃபைவ் டு சிக்ஸ் வந்து ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணிடுறோம், ஆண்டவரோட ஒரு கனெக்ஷன் உண்டாக்கிடுறோம் இல்லை. அப்போ அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்திடலாம், ஒரு கொஞ்ச நேரம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது தனிப்பட்ட தேவைகளை சொல்லி நல்லா உற்சாகமாக ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணிடணும். அப்படி ஜெபிச்சுட்டு நம்ம அந்த நாளுக்குள்ளே போகும்போது ஒரு பலன். அப்புறம் மத்தியான தேர் நேரத்தில் ஆண்டவரை துதிக்கிறது, இல்லை வேற ஏதாவது காரியங்கள் அந்த டைமில் வருகிற காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுறது. நைட்டு நம்ம பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் முடிஞ்சால் முழங்கால் போட்டு, ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்துனீங்க, பிள்ளைங்களை நடத்துனீங்க, எவ்வளோ இடத்துக்கு போனோம் வந்தோம், எத்தனோ காரியங்களை நீங்கள் செய்ய பலன் கொடுத்தீங்கப்பா, உணவு கொடுத்தீங்க, எல்லாத்துக்காக நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்தி நம்ம ஜெபிக்க. அப்போ பாருங்க எவ்வளோ ஈஸியாக நம்ம மூணு மணி நேரம், மூணு டைம் கிடையாது, எவ்வளோ டைம் நம்மளால ஜெபம் பண்ண முடியுது. தாவீது அவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தால் கூட அவர் பாருங்களேன் அந்தி சந்தி மத்தியான வேளை த்ரீ டைம்ஸ் அவர் ஜெபிக்கிறார். நம்ம இஸ்லாமிய சகோதரர்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்து வேளைகள் அவங்க ஜெபம் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு அது கட்டாயப்படுத்தப்படுகிறது. ஐந்து வேளை ஜெபிக்கிறாங்க. நம்மளுக்கு மூணு மண் மூணு time, three times a day நம்ம ப்ரே பண்ணுறது கஷ்டமே கிடையாது. அப்படியா? கஷ்டமே இல்லைல்ல. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறது கஷ்டமா? இல்லவே இல்லை. நீங்கள் உட்கார் சேர்ல இருந்தாலே நீங்கள் ஜெபம் பண்ணலாம். ஒரு ஃபியூ மினிட்ஸ் நீங்கள் ஒரு பிரேக் எடுத்து, சரி ரொம்ப ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கிட்டு அப்படியே ஆண்டவரை தியானம் பண்ணிங்கன்னா அந்த ஒர்க் லோடு, ப்ரெஷரு, ஸ்ட்ரெஸ்ஸு, எல்லா டென்ஷன் எல்லாம் அப்படியே மாறி அப்படியே நம்மளை ஆண்டவர் கூல் டவுன் பண்ணுறாங்கல்ல. ஆண்டவருடைய சமத்தில் அதிகமாக ஜெபிக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். இதான் சிஸ்டர் ஜெபம் பண்றாங்களே, அவங்க ஜெபம் பண்றாங்க அப்படின்னு விட்டுறக்கூடாது பிரியமானவர்களே. நம்ம தான் நம்மளுடைய குடும்பத்துக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஜெபத்திற்கு கர்த்தர் நிச்சயமா பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபத்திற்கு அல்லாஹ் ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறாரா? எல்லாத்துக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டுதான் வருகிறார். இன்னும் பதிலுக்காய் காத்திருக்கிறீங்களா? பொறுமையோடு காத்திருங்க. நிச்சயமா தேவன் நம்ம ஜெபத்தை கேட்பார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினேழாவது வசனம். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?